பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய இறைவார்த்தை, உன் மீது நீ அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்னும் இந்த ஒரே கட்டளையில் திருச்சட்டம் முழுவதும் நிறைவு பெறுகிறது. For the whole law is summed up in one commandment, love your neighbor as you love yourself. கலாத்தியர் அதிகாரம் 5 வசனம் 14. இயேசுவின் பிள்ளைகளாக வாழ விரும்பும் நம் அனைவருக்கும் கொடுக்கப்பட்ட அடிப்படையான கிறிஸ்துவின் மூளைக்கல்லாக விளங்கும் தத்துவமே இன்று இயேசு நமக்கு வழங்கும் இந்த அறிவுரை. நம்மை பிறர் மதிக்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும், நமக்கு நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும், நமது நலன் விரும்பிகளாக இருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறோம். இதையே பிறரும் விரும்புவார்கள் என்பதை உணர்ந்து செயல்பட்டால் நமது வாழ்க்கையில் இறைவன் கொடுத்த 10 கட்டளை வாழ்வாக்கப்படும், நமது வாழ்வும் புனிதமாகும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மாசில்லா கன்னியே மாதாவே உன்மேல் நேசமில்லாதவர் நீசரே யாவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.